அனைவருக்கும் எங்களுடைய காலை வணக்கங்கள். இந்த வீடியோ தொடரில் நாங்கள் பழனியிலிருந்து கொடைக்கானல் ட்ராவல் பண்ண எங்களுடைய ட்ராவல் எக்ஸ்பீரியன்ஸை உங்களோட ஷேர் பண்ணிக்கலான் இருக்கோம். பழனியிலேருந்து கொடைக்கானல் ட்ராவல் பண்ணுறதுக்கு முன்னாடி சரௌண்டிங்கில் இருந்த சின்ன சின்ன கோயில்களுக்கும் நாங்கள் வந்து விசிட் பண்ணியிருந்தோம். அதையும் இந்த வீடியோவில் சேர்த்து ஃபோர் ஆர் ஃபைவ் பார்ட்ஸ் கொண்ட வீடியோ தொடராக இந்த பழனி to கொடைக்கானல் ட்ராவல் எக்ஸ்பீரியன்ஸை உங்களோட ஷேர் பண்ணிக்கிறோம். இது இந்த வீடியோவோட பார்ட் ஒன். ஆக்சுவலாக எங்களோட ட்ராவல் பிளான் படி டைரெக்டாக பழனிக்கு போயிட்டு அங்கே ஒன் டே ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் டே ஏர்லி மார்னிங் பழனியிலேருந்து கொடைக்கானல் ட்ராவல் பண்ணலாம். இதுதான் வந்து எங்களுடைய ஆக்சுவல் பிளான். அப்புறம் எங்கள் இன்லாஸ் சில அட்வைஸ் கொடுத்தாங்க. அந்த அட்வைஸ் படி எங்கள் பிளானை கொஞ்சம் சேஞ்ச் பண்ணிவிட்டு எங்களோட ட்ராவலை நாங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணோம். இன்லாஸ் சொன்ன அட்வைஸ் இதுதான். டைரெக்டாக திண்டுக்கல் போயிட்டு அங்கே திண்டுக்கல் மலைக்கோட்டைக்கு பக்கத்தில் இருக்கிற ஸ்ரீமத் ஓத சுவாமிகள் அப்படின்ற சித்தர் கோயிலுக்கு போயிட்டு அங்கே தரிசனம் பண்ணிட்டு திண்டுக்கல்லேருந்து பழனிக்கு போகிற வழியில் கன்னிவாடின்ற ஊர் இருக்குது. அந்த கன்னிவாடின்ற ஊருக்கு அங்கேருந்து ஒரு நாலு இல்லைன்னா அஞ்சு கிலோமீட்டர் தள்ளி கசவனம்பட்டி அப்படின்ற ஒரு ஊர். அந்த கசவனம்பட்டியில் உள்ள ஸ்ரீ மௌனகுரு சுவாமிகள் அப்படின்ற சித்தர் கோயிலுக்கும் போயிட்டு அங்கேயும் தரிசனம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் பழனிக்கு பக்கத்தில் இருக்கிற கணக்கம்பட்டி அப்படின்ற ஊரில் இருக்கிற மூட்டை சுவாமிகள் அப்படின்ற அந்த சித்தர் கோயிலுக்கும் போயிட்டு அங்கேயும் தரிசனம் பண்ணிட்டு நைட்டு போய் பழனியில் ஹால்ட் பண்ணிக்கலாம். இதுதான் அவங்க சொன்ன பிளான். இந்த பிளான் ஒரு நல்ல பிளானாக இருந்தனால நாங்கள் அதை அவர் சொன்னபடியே ப்ரொசீட் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். நாங்கள் திண்டுக்கல் டு பழனி போகிற வரைக்கும் இடையில எந்த ஃபோட்டோஸ் ஆர் வீடியோஸ் எடுக்கலை. அதனால் பழனி to கொடைக்கானல் ட்ராவல் பண்ணப்போ எடுத்த ஃபோட்டோஸ் தான் இந்த வீடியோ சீரியஸில் ஷேர் பண்ணியிருக்கோம். நெக்ஸ்ட் டைம் எங்களுக்கு சந்தர்ப்பம் கிடைச்சா சேம் ட்ராவல் பிளான் ஃபாலோ பண்ணி வீடியோஸ் எடுத்து உங்களோட ஷேர் பண்ணுறோம். நாங்கள் திண்டுக்கல்ல ஹோட்டல் ரூமில் ஸ்டே பண்ணியிருந்தோம். பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டுட்டு ஃபஸ்ட்டு பிளேஸாக திண்டுக்கல் கோட்டை மாரியம்மன் கோயிலுக்கு பக்கத்தில் இருக்கிற ஸ்ரீ ஓத சுவாமிகள் சித்தர் கோயிலுக்கு போனோம். நாங்கள் போன டயத்தில் கூட்டம் அதிகமாக இல்லை. சித்தரை நல்லா வழிபாடு பண்ணிவிட்டு அங்கே கொஞ்சம் நேரம் வந்து ரெஸ்ட் எடுத்தோம். யாரோ அங்கே வேண்டுதல் நிறைவேற்றுறதுக்காக சக்கரை பொங்கல் பிரசாதம் எடுத்துகிட்டு வந்தாங்க. நாங்களும் பிரசாதம் வாங்கிட்டோம். ட்ராவல் பிளான் நல்ல பிகினிங்காக சித்தரோட ஆசீர்வாதத்தால் சர்க்கரை பொங்கலோட ஆரம்பிச்சதை நினச்சிக்கிட்டு அங்கேருந்து அடுத்து பிளான் பண்ண லொக்கேஷன், அதாவது கசவனம்பட்டி மௌனகுரு சித்த சுவாமிகள் சித்தர் கோயிலுக்கு ட்ராவல் பண்ணோம்.
எனக்கு ஸ்ரீ ஓத சுவாமிகள் வரலாறு பற்றி தெரியாது, அதனால் இந்த வீடியோவில் இன்ஃபர்மேஷன் கொடுக்க முடியல. பார்ட் டூவில் கசவனம்பட்டி சித்தர் கோயில் ட்ராவல் எக்ஸ்பீரியன்ஸ் பற்றி ஷேர் பண்ணுறோம். எல்லாருக்கும் எங்களுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். Thank you for supporting.